பிள்ளையானின் கடந்த காலத்தை ஆதாரங்களோடு சிஐடி வெளிப்படுத்தும் முன்னாள் சகா குகன். மட்டக்களப்பிலிருந்து விசேட வாகனத்தில் கொழும்புக்கு, வெலிக்கந்தையில் ஆயுதங்கள் புதைக்கப்பட்ட இடங்களை காண்பிக்க தயார், கடத்தல்கள் எங்கிருந்து இயக்கப்பட்டன, யார் யார் துணை நிற்கிறார்கள் என்றும் விபரம் தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினம் அந்த செய்தி முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். பிள்ளையான் என்று பரவலாக அறியப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் ஏப்ரல் எட்டாம் தேதி மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வு தரப்பினால் கைது செய்யப்பட்ட பின்னர் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். கிழக்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போன தொடர்பாக அவர் கைதானதாக அரசாங்கம் தெரிவித்தது. ஆட்கடத்தல் குற்றச்சாட்டு கப்பால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பது தொடர்பில் இப்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. பிள்ளையான் எனப்படும் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் சம்பந்தப்பட்ட வழக்குகள் சம்பவங்கள் குறித்து ஆராய்ந்து தகவல்களை பெறுவதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட குழு ஒன்று இந்த நாட்களில் மட்டக்களப்பில் முகாமிட்டிருப்பதாக அறிய முடிகிறது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவங்களுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்புகள் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் அண்மையில் பாராளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் சிஐடியின் விசேட குழுவொன்று மட்டக்களப்புக்கு விரைந்து அங்கு முக்கிய தகவல்கள் சேகரிப்பு இடம்பெற்றிருக்கிறது. பிள்ளையான் புலிகளிடமிருந்து பிரிந்து வந்து மாதுரு ஓயா ராணுவ முகாமில் படைகளின் பாதுகாப்போடு தங்கியிருந்து கொண்டு ஆட்கடத்தல் மற்றும் கொலைகளை பின்னின்று இயக்கினார் என்ப இயக்கினாரா என்பது குறித்தும் அது தொடர்பான ஆதாரங்கள் உள்ளனவா என்பது பற்றியும் மேற்படி சிஐடி குழு துப்பி துலக்கி வருகிறது. எனவே துப்பு துலக்கி வருகிறது. பிள்ளையான் தொடர்பட்டார் என்று சொல்லப்படும் ஆட்கடத்தல் சம்பவங்கள், மிரட்டல் மற்றும் கப்பம் பெற்றமை தொடர்பில் அரசியல் சமூகத்தை சார்ந்த பிரமுகர்கள் சிலர் சில ஆவணங்களை இந்த சிஐடி குழுவிடம் வழங்கியிருப்பதாக அறிய முடிகிறது. அம்பாறை மாவட்ட முன்னாள் parliament உறுப்பினரும் மனித உரிமை ஆர்வலருமான மாமனிதர் அரியநாயகம் சந்திரநேரு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடம் இரண்டாம் மாதம் ஏழாம் தேதி அன்று மட்டக்களப்பு இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியான புனானை பகுதியில் வைத்து கொல்லப்பட்ட சம்பவம் குறித்தும் பல முக்கிய தகவல்கள் மேற்படி சிஐடி குழுவுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசும்போது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் நினைவு தினமான ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் அந்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்படுவார் என்ற சாரப்பட்ட கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதற்கு முன்னதாகவே இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதற்கிடையில் வெள்ளிக்கிழமை பதினெட்டாம் தேதி கருத்து வெளியிட்ட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பிள்ளையானின் நெருங்கிய சகா ஒருவர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சரணடைந்து கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல சம்பவங்களை விலாவரியாக விவரிக்க உள்ளதாக தெரிவித்திருந்தார். எனவே பிள்ளையானோடு கடந்த காலத்தில் நெருங்கி செயற்பட்ட ஒருவரான ரவீந்திரன் குகன் அல்லது உசைன் என்பவர் குற்றப்புலனாய்வு பிரிவில் வலையில் சிக்கியிருப்பதாக தெரிய வருகிறது. கடந்த வியாழனன்று சிஐடியின் விசேட குழுவால் அவர் மட்டக்களப்பில் பல நேர பல மணி நேரம் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டார் என்று அறிய முடிகிறது. பாதுகாப்புத்துறையின் புலனாய்வு உத்தியோகத்தராக செயற்பட்ட மேற்படி நபர் காத்தான்குடி மற்றும் தாளங்குடா பகுதியில் வசித்து வந்தவர். பிள்ளையானோடு நெருங்கி செயற்பட்டவர் இவர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்னதாக அசாத் மௌலானா தெரிவித்த அதே ஒத்த விடயங்களை சிஐடி விசாரணை அதிகாரியிடம் பகிர்ந்திருப்பதாக அறிய முடிகிறது.
அதேபோல் பின்வரும் முக்கிய தகவல்களை மேற்படி குகன் விசாரணை அதிகாரியிடம் தெரிவித்திருக்கின்றார். அதில் ஒன்று, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டக்களப்பு நகர் மற்றும் அதனை அண்டிய பகுதிகள் இடம்பெற்ற கடத்தல், கொலைகள் போன்றவற்றுக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள் வெள்ளிக்கந்தை தீவுச்சேனை பகுதியில் புதைக்கப்பட்டமை, கொல்லப்பட்டு உடல்கள் எரிக்கப்பட்ட இடங்களை அடையாளம் காட்ட முடியும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாவது, இரண்டாயிரத்தி எட்டில் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உறுப்பினரான சாந்தன் என்பவர் பட்டப்பகலில் சப்பாத்து கடையொன்றில் வைத்து முஸ்லிம்கள் என அடையாளப்படுத்தப்படும் இருவரால் சுட்டுக் கொல்லப்படுகிறார். குகன் உசைன் என்ற தானும் போலீஸ் பாஹிஸ் என்பவரும் இதனை மேற்கொண்டோம். சாந்தன் என்னும் நபர் கொல்லப்பட்டு ஒரு வாரத்துக்குள் tamil குழு ஒன்று காத்தான்குடிக்கு சென்று அங்கு பதிமூன்று பேர் கொல்லப்படுகிறார்கள். இதனூடாக காத்தான்குடி கிழக்கு மாகாணத்தில் சிரமற்ற நிலை ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. இது இரண்டாயிரத்தி எட்டு மாகாண சபை தேர்தலை அடிப்படையாக கொண்டு தேர்தலுக்கு முன்னதாக திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டதாக என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மூன்றாவது விடயமாக அவர் சொல்லியிருக்கின்ற விடயம், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜோசப் பரராஜசிங்கம் கொலையோடு தொடர்புடைய பிள்ளையானுடன் கைது செய்யப்பட்ட கஜன் மாமா என்பவர் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்து சில நாட்களில் திடீரென உயிரிழந்தார். மரண விசாரணை முன்னெடுக்க வேண்டும் இடமளிக்காமல் அவரது சடலத்தை எரித்து விட்டார்கள். வாழைச்சேனையில் அவர் தனியாக இருந்த போது அவருக்கு விஷம் திரவம் பருகப்பட்டுள்ளது. அவரது குடும்பத்தினர் நீதியான விசாரணை கோரிய போதும் அவை நிராகரிக்கப்பட்டன. இதிலும் முக்கியமான பிரமுகர்களோடு தொடர்பு உண்டு. எனவே அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சதீஷ்குமார் சந்திரராசா என்னும் நபர் கொலை செய்யப்படுகிறார். மட்டக்களப்பு கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் கல்வி கற்று வந்த அவரது மகளான தனுசியா சதீஷ்குமார் என்ற எட்டு வயது சிறுமி இரண்டாயிரத்தி இருபத் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான்காம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்று கடத்தப்பட்ட நிலையில் பின்னர் கிணறொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்படுகிறார். முப்பது மில்லியன் ரூபாவுக்காகவே இச்சிறுமி கடத்தப்பட்டார். இச்சிறுமியின் கொலையுடன் தொடர்புடையவர்களை கைது செய்யுமாறு மட்டக்களப்பில் இருபத்தைந்து மாணவர்கள் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தொடர் போராட்டத்தின் பின்னர் இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் ஒருவர் கந்தசாமி ரதீஷ்குமார், மற்றையவர் tamil மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் புலனாய்வுத்துறை பிரதானி திவ்யசீலன். இவர்கள் இருவரும் இராணுவ புலனாய்வுத்துறையின் அப்போதைய கேர்னல் நிஜாப் முதலிப்பின் கீழ் பணியாற்றுபவர்கள் ஆவர். கைது செய்யப்பட்ட இந்த இருவர் உள்ளிட்ட நால்வரும் ஊரணி அல்லது கல்வியங்காடு பகுதியில் வைத்து இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இதன் பின்னணியிலும் அரசியல் சக்தி இயங்கியது. அடுத்ததாக இன்னொரு தகவலை கூறுகிறார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தோராம் தேதி மட்டக்களப்பிலிருந்து வவுனியாவுக்கு டிஆர்ஓ என்ற அமைப்பிலிருந்து சென்றவர்களை வெள்ளை வானில் கடத்திச் சென்று பெண்கள் உள்ளிட்டோரை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தி கொலை செய்கின்றார்கள். அதில் தனுஷ்கோடி பிரேமினி, கணக்காளர் சண்முகநாதன், சுவேந்திரன், தம்பிராஜ், வசந்தராஜா, கைலாசப்பிள்ளை ரவீந்திரன் உள்ளிட்ட பத்து பேர் இருந்தார்கள் என்று அவர் தெரிவிக்கிறார். அதே போல இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கிழக்கு மாகாண முன்னாள் துணைவேந்தர் எஸ் ரவீந்திரநாத் கொழும்பு பௌத்தாலோக மாவட்டத்தில் வைத்து கடத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். இதற்கு முன்னர் கருணா பிள்ளையான் குழுவினால் பாலகுமாரன் என்ற முன்னாள் பேராசிரியர் கடத்தப்பட்டிருந்ததோடு துணைவேந்தரையும் அப்பதவியிலிருந்து விலகுமாறு எச்சரிக்கப்பட்டிருந்தது. அவர் அப்பதவியிலிருந்து விலகியமையினாலேயே அவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். எனவே அவர் விலகாமையினாலே தான் இந்த கொலை இடம்பெற்றது. எனவே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் மெனிபாகம் மெனிக்பாம் மன்னிக்கவும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் மெனிக்ஃபார்ம் முகாமிலிருந்து மட்டக்களப்புக்கு வந்த முப்பது பேரை கடத்தி சென்று சுட்டுக்கொன்று காத்தான்குடி கடலில் போட்டமை, இப்படியான பல அதிர்ச்சிகரமான தகவல்களை மேற்படி குகன் என்பவர் சிஐடி விசாரணை குழுவிடம் தெரிவித்திருக்கின்றார். வியாழன் இவரிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ள சிஐடி அதிகாரிகள் அவரை வியாழன் இரவு கொழும்புக்கு அழைத்து வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய புலனாய்வுத்துறையின் பணிப்பாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலை தொடர்பில் ஏற்கனவே அசாத் மௌலானா தெரிவித்திருந்த அதே விடயங்களை இந்த பிரமுகர் கூறியிருப்பதால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து புதிய கோணத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிர்த்த தின தாக்குதல் சம்பவத்தில் சுரேஷ் சாலையை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் பேராயர் மல்கம் ரஞ்சித் உள்ளிட்ட பலரின் வலியுறுத்தலாக இருக்கிறது. சாலைவுக்கு இந்த சம்பவத்தில் தொடர்புகள் இருப்பதாக எந்த ஆதாரப்பூர்வமான தகவல்களும் விசாரணையாளர்களுக்கு கிடைக்கவில்லை. இதனால் சம்பந்தமில்லாமல் சுரேஷை கைது செய்ய நீதிமன்ற விவகாரங்களில் சிக்கிக்கொள்ளாதிருக்க பாதுகாப்புத்துறை கவனமாக செயற்படுவதாக தகவல் தெரிவிக்கிறது. எனவே புலிகளிலிருந்து பிள்ளையான் பிரிந்து வந்து பின்னர் அவர்களுக்கு தேவையான வசதிகளை பாதுகாப்பை செய்து கொடுத்து இலங்கை இராணுவத்தின் புலனாய்வுத்துறை என்பது உலகறிந்த விடயம். எனவே அப்போது பிள்ளையானுக்கும் சுரேஷ் சாலேவுக்கும் இருந்த தொடர்பாளர்களை மட்டும் சாட்சியமாக வைத்து சாலேவுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்துவிட முடியாது என்ற நிலையில் இருக்கிறது பாதுகாப்புத்துறை. எனவே அது மாத்திரமல்ல, சாலேவுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அரச புலனாய்வுத்துறை கட்டமைப்பில் தாக்கங்கள் ஏற்படலாம். இப்போதுள்ள புலனாய்வு அதிகாரிகளும் இதனால் சோர்வடையலாம் என்ற ஒரு அச்சம் அரச மேல்மட்டத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள சந்திரகாந்தன் மீது புதிய புதிய வழக்குகள் பாயுமானால் அவர் இப்போதைக்கு விடுதலையாகும் வாய்ப்பு இல்லை. அதிகபட்ச வழக்குகள் வரும்போது சில சமயம் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கக்கூடும் என்றும் விசாரணையாளர்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்பதாகத்தான் அந்த தகவல் இருப்பதை காண. எனவே.